ஹாய் டியர்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருப்பூரே கலக்கிட்டக்கூடிய நம்ம ஜிஎம் ட்ரேடர்ஸோட ஹோல்சேல் ஷாப் நம்ம பார்த்திருப்போம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்காகவே Retail shop தான் வந்திருக்கோங்க. சொல்லுடா, நம்ம Retail shop வந்து எத்தனை வருஷமா இருக்கு? சோ உங்களுக்காகவே நம்ம ஜிஎம் ட்ரேடர்ஸ் புதுசா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓபன் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு புது ஷாப்னே சொல்லலாம். இப்போ எவ்வளவு டூ மந்த்ஸ் ஆச்சா ஓபன் பண்ணீங்க?
ஆ டூ மந்த்ஸ்.
ஓகேங்க. சோ சொல்லுங்க, நம்ம கிட்ட என்ன கலெக்ஷன்ஸ்? நம்ம ஹோல்சேல பார்த்தா அதே கலெக்ஷன்ஸ் தான் ரீட்டைல்ல இருக்கு இல்லைங்களா? சோ கிட்ஸுக்கான எல்லா கலெக்ஷன்ஸ் இருக்கு, மென்ஸுக்கான கலெக்ஷன்ஸ் இருக்கு, ட்ராக் பேண்ட், டி ஷர்ட் எல்லாமே நீங்க ஒரே இடத்துல ரீட்டைல் பிரைஸ்ல வாங்கிக்கலாம்.
ஆ ஆமாங்க.
அதுவும் ஹோல்சேல் கொடுத்துட்டு இருந்தா அதே பிரைஸ்ல ரீட்டைலுக்கு நீங்க வாங்கிக்கலாங்க. சொல்றேன், என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
ஜீரோ மந்த்ல இருந்து ஒன் இயர் பேபிக்கு எல்லாமே கேர்ள்ஸ் ஃப்ராக் எல்லாம் வந்து சிக்ஸ்டி நைன்ல இருந்து நைன்டி நைன் குள்ளே.
அறுபத்தொன்பதுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பதுக்குள்ளேயே இருக்கா?
ஆமா, நிச்சயமா.
உண்மையாதான் சொல்றியா? நிஜமா சொல்றாங்க, ஏமாத்தவே இல்லைங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே கடல் மாதிரி இறக்கிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நேரடியா வரணும் அப்படின்னா நம்ம ஷாப் எங்க லொகேட்டா இருக்கு?
ஊத்துக்குளி ரோட்ல வந்து கருமாரபாளையம் நியர் அக்னி கம்பிகள் பெட்ரோல் பங்குக்கு பக்கத்துல.
கருமாரப்பாளையம் பக்கத்துலயே தான் நம்ம ஷாப் இருக்கு. சோ ஸ்கிரீன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா கூட நீங்க அட்ரஸ் தெரிஞ்சுட்டு வந்துடலாம். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டீடைல்டான அட்ரஸ் வந்து கொடுத்துருக்கேன், அதை பார்த்துட்டு கூட நீங்க வந்துக்கலாங்க. சோ நம்ம கலெக்ஷன்ஸ் பாத்துடலாமா ஒன்னொன்னா?
பார்த்தலாம்.
ஓகேங்க, வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸா பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரி ரீட்டைலுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் உங்க ஃபேமிலிக்கான கிட்ஸுக்காகட்டும், பெரியவங்களுக்காகட்டும், மென்ஸ்க்காகட்டும், யாருக்கு வாங்கணும்னு நினைச்சீங்கனாலுமே இந்த மாதிரி பனியன் மெட்டீரியல் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெறும் அறுபத்தொன்பது ரூபா ஸ்டார்ட் ஆகுதுங்க. சோ இந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எங்குமே கிடைக்காது. வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தேடிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சோ இங்க பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு கிட்ஸுக்கான டி ஷர்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அறுபத்தொன்பதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. சோ இந்த மாதிரி நீங்க செட் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா இதுவுமே அறுபத்தொன்பதுல இருந்து நைன்டி நைன் வரைக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. சோ பாய்ஸ்க்கு மட்டும் இல்ல, கேர்ள்ஸ்க்கு இந்த மாதிரி பனியன் கிளாத்தா பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டி நைன் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ அதுலயே நெட்டட் ஃபேப்ரிக்ல இருக்கு. உங்களுக்கு ஃபேப்ரிக் வந்து ரொம்ப மிக்ஸ் ஆகி தான் இருக்குங்க. எல்லா ஃபேப்ரிக்குமே இருக்கும். பட் எல்லாமே ஒரே பிரைஸ் தான். உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்க வந்து வாங்கிக்கலாம். உங்களோட கிட்ஸுக்கு ஜீரோ மந்த்ஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ் வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கு. இங்க பாருங்க, இந்த மாதிரி காட்டன் ஃப்ராக்லாம் நல்லா உங்களுக்கு நைன்டி நைன் ருபீஸ் நீங்க எடுத்துக்கலாம். இல்ல நியூ பார்ன் பேபிஸ் இந்த மாதிரி எனக்கு பனியன் கிளாத்ல வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கியூட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க வந்து நைன்டி நைன் குள்ளேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. சோ இது எல்லாமே நம்ம ஜிஎம் ட்ரேடர்ஸோட கலெக்ஷன்ஸ் தான். சோ இது மாதிரி நீங்க வந்து டிராயர் வித் டிஷர்ட் வேணாலும் பாத்துக்கலாம். அதே மாதிரி கேர்ள்ஸ்க்கு கவுன் வேணாலும் பாத்துக்கலாம். இது ஃபுல்லாவே அதோட கலெக்ஷன்ஸ் தான். இங்க பாருங்க. சோ ஒன் இயர் கிட்ஸுக்குலாம் நிறைய டிராயரோட வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. சோ நீங்க இந்த தீபாவளிக்கு நம்ம ஜிஎம் ட்ரேடர்ஸ்ல சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸை நீங்க வந்து பை பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாங்க. எங்கேயுமே தொலைவ வேணாம். நம்மளோட ஜிஎம் ட்ரேடர்ஸ் Retail ஷாப்பையும் பார்த்துட்டு இருக்கீங்க. ஹோல்சேல் கிடையாது. ரீட்டைலுக்கு நீங்க எவ்வளவு பீசஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். பாருங்க ஃபுல்லா. சோ அதோட பெரிய கிட்ஸுக்கு பாக்குறீங்க அப்படின்னா நைன்டி நைன் ருபீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. சோ ஒன் இயருக்கு மட்டுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன் ருபீஸ் ஸ்டார்ட் ஆகுது. சோ ஒன் இயர்க்கு மேல இருக்கக்கூடிய பெரிய சைசஸ் எல்லாமே நைன்டி நைன் ருபீஸ் ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த மாதிரி பேண்ட் கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து நிறைய பேர் வந்து ரஃப்யூஸ்க்கு தேடிட்டு இருப்பீங்க. நல்ல பெரிய சைஸ். சோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ரேஞ்சஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இந்த கலெக்ஷன்ஸ்ல நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு பாருங்க. சோ எது வேணுமோ நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அதுவுமே எல்லாமே உங்களுக்கு முன்னாடி பேஸ்கெட்லயே வந்து வச்சிருக்காங்க. நீங்க எங்கேயுமே தொலை வேணாம், கேட்கவே வேணாம். எல்லாமே உங்களுக்கு சூப்பரான பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு அவைலபிள். நீங்க ஜிஎம் ட்ரேடர்ஸோட ஹோல்சேல் என்ன பாத்தீங்களோ அதே சேம் கலெக்ஷன்ஸ் தான் இங்க கொண்டு வந்திருக்காங்க. சோ இந்த மாதிரி உங்களுக்கு டிராயர் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிள். இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. சோ இங்க பாருங்க. சோ இது எல்லாமே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள். சைசஸும் எல்லா சைசஸும் உங்களுக்கு அவைலபிள். சோ நீங்க இந்த தீபாவளிக்கு போனஸ் வாங்கி உங்க குழந்தைங்களுக்கு, உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் வந்து ரெகுலர் வேருக்கு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஜிஎம் ட்ரேடர்ஸ் வந்துருங்க. ஸோ இங்க பாருங்க, இந்த மாதிரி நைட் ஷூட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு, குழந்தைங்களுக்கான நைட் ஷூட்ஸுங்க. ஸோ நான் என்னென்ன இருக்குது அப்படிங்கறத நான் காட்டிடுறேன். ஏன்னா ரேட் வந்து ஒன்னொன்னுக்கும் டிஃபர் ஆகும். நீங்க டைரக்டா வரும்போது எல்லாமே சீப் தாங்க. நான் சொன்ன பாத்தீங்களா, அறுபத்தொன்பது ரூபாய் ஸ்டார்ட் ஆகி வெறும் முந்நூறு ரூபாய்க்குள்ளேயே எல்லா கலெக்ஷன்ஸுமே முடிஞ்சிருங்க. ஸோ முந்நூறு ரூபாய்க்கு மேல ஹை ரேஞ்சே கிடையாது. அந்த அப்படின்னா பாத்துக்கோங்க, ஹோல்சேல் பிரைஸ்ல நீங்க வந்து வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். குச்ச கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிள். ஸோ நீங்க எது வேணாலும் நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா காலேஜ் போற பொண்ணுங்களாகட்டும் எல்லாருமே இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பேண்ட் கலெக்ஷன்ஸ் தேடிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் த்ரீ ஹண்ட்ரடுக்குள்ளேயே வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ப முடியுதா? இது எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, பேண்ட் உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் பேண்ட் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஜெகின் பேண்ட் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிள். எல்லாமே பிராண்டடான கலெக்ஷன்ஸ் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. பாருங்க, ஃபுல்லாவே பிராண்ட் தான். ஸோ சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இதெல்லாம் நீங்க சான்ஸே இல்லைங்க. இந்த தீபாவளிக்கு நம்ம ஜிஎம் ட்ரேடர்ஸ் வந்தீங்கன்னா ஒரு அல்லு அள்ளிடலாம். இது ஃபுல்லாவே உங்களுக்கு ஜீன்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்டான நைட் பேண்ட் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட். நெக்ஸ்ட் பாருங்க, நிறைய பேர் வந்து ரயான் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு பிளாசோ செட் கேட்டுட்டு இருப்பீங்க. சோ இதுவும் உங்களுக்கு அவைலபிள். சோ காலேஜ் கோயிங்கா இருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து ஒரு one fifty, one one eighty அந்த ரேஞ்சஸ்ல வந்து எடுத்துட்டு போயிடலாங்க. கலர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கலரும் அவைலபிள். பாருங்க, சோ ஆரஞ்சு, ஒயிட்னு சொல்லிட்டு எல்லா கலர்லயுமே உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்கு. சோ அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி லெகின் பேண்ட் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிள். இதுவுமே பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பிராண்டடான லெகின், எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் அப்படின்னு சொல்லி பாருங்க. ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு செம சூப்பரான ஃபோர் வே லெகின்ஸ் தான். ஸோ அதுலயும் உங்களுக்கு நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்க, எவ்வளவு கலர்ஸ் இருக்குன்னு. ஸோ இதெல்லாமே அதோட கலர்ஸ் தான் பாருங்க. ஸோ இதெல்லாமே இதெல்லாம் வருதுங்கக்கா வெறும் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு பிராண்டட் லெகின்ஸ்ங்க. சான்ஸே இல்ல, ஃபுல் லெகின் இது. ஸோ அது மாதிரி ஆங்கிள் ஃபிட் வேணாலும் நீங்க ஆங்கிள் ஃபிட் எடுத்துக்கலாம். ஸோ இது பாருங்க. ஸோ நிறைய பேர் வந்து பனியன் கிளாத்ல இந்த மாதிரி பேண்ட்ஸ் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான பனியன் கிளாத்லயும் பாத்தீங்கன்னா பேண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் பாருங்க, பிளாசோ பேண்ட்ஸ், ஸ்ட்ரெயிட் பேண்ட் எல்லாமே வித் உங்களுக்கு இந்த மாதிரி சிம்மர் பேண்ட் கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. எல்லாமே one fifty, one one eighty அந்த ரேஞ்சஸ்ல நீங்க வாங்கிட்டு போக முடியும். நெக்ஸ்ட் பாருங்க, உங்களுக்கு கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள்ங்க. ஸோ அது மாதிரி மென்ஸுக்கான ஷர்ட் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இது எல்லாமே மென்ஸுக்கான ஷர்ட் கலெக்ஷன்ஸ் பாருங்க எவ்வளவு இருக்கு. இது எல்லாமே பிராண்டடுங்க. பாருங்க, ஃபுல்லாவே பிராண்டடு. டேக் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. சர்ப்ளஸ் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாவே. ஸோ இந்த மாதிரி பிராண்டடான கலெக்ஷன்ஸ் நிறைய அவைலபிளா இருக்கு. ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி, டூ ஹண்ட்ரட்குள்ளேயே நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்க எடுக்கலாம். இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், புது சட்டையெல்லாம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஜிஎம் ட்ரேடர்ஸ் விசிட் பண்ணுங்க. இந்த மாதிரி காட்டன் வேணாலும் காட்டன் இருக்கு, ஃபார்மல் ஷர்ட்ஸ் வேணாலும் இருக்கு, பிராண்டட் வேணாலும் இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி ஜென்ஸுக்கான பிராண்டடான டி ஷர்ட் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிள். இதுவுமே பாருங்க, குவாலிட்டி வைஸ் எல்லாமே வந்து பிராண்டடான கலெக்ஷன்ஸ் தான். இங்க பாருங்க, ஃபுல்லாவே பிராண்டட் தான். சான்ஸே கிடையாது. இதுல நிறைய அங்க பாருங்க, ஃபார்மல் பேண்ட்ஸும் உங்களுக்கு அவைலபிள். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் புள்ளி டூ ஃபிஃப்டி, டூ எயிட்டி அந்த ரேஞ்சஸ்லயே நீங்க எடுத்துக்கலாங்க. ஒன்னொன்னுமே சூப்பர் சூப்பர் வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஜென்ஸுக்கான டி ஷர்ட்டும் இருக்கு, உங்களுக்கு ஷர்ட் கலெக்ஷன்ஸும் அவைலபிளா இருக்கு. இங்க பாருங்க, இது ஃபுல்லாவே ஜென்ஸுக்கான ஷர்ட் கலெக்ஷன்ஸ் தான் ஹேங்கர்லயே வச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி நீங்க ரெயின் கோட்ஸ் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா இதுவும் உங்களுக்கு அவைலபிள். ஹூடிஸ் இருக்கு, இங்க பாருங்க, நிறைய ஹூடிஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நீங்க கேர்ள்ஸுக்கான டிஃப்ரெண்டான உங்களுக்கு T-shirt collections sleeveless. So இங்க பாருங்க, இது எல்லாமே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா ஸோ டைரக்டா நம்ம ஜிஎம் ட்ரேடர்ஸா வந்துருங்க. இதெல்லாம் சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸ்ங்க. இங்க பாருங்க. ஸோ ஒவ்வொன்றுமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ இதெல்லாமே யூனிக்கான கலெக்ஷன்ஸ். நிறைய பேர் வந்து இதை விரும்புவீங்க. ஸோ இது எல்லாமே நம்ம திருப்பூருக்குள்ளேயே கிடைக்குது. அதுவும் உங்களுக்கு இது எல்லாமே வெறும் உங்களுக்கு ஒன் ஹண்ட்ரட் ஒன் டென் அந்த ரேஞ்சஸ்ல நீங்க வாங்கிட்டு போய்க்கலாம். ஸோ அதே மாதிரி கேர்ள்ஸுக்கான ஸ்வெட் செட்டு, கிட்ஸுக்கான ஸ்வெட்டர்ஸ் எல்லாமே அவைலபிள். மெயினா இங்க பாருங்களேன், கேர்ள்ஸுக்கான டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அதுவும் பிராண்டடுங்க. ஸோ இந்த மாதிரி அவாசா பிராண்டட் டாப்ஸ் கூட உங்களுக்கு பாத்தீங்கன்னா அவைலபிள். ஸோ இதுவுமே S to double X L sizes வரைக்கும் அவைலபிள். பாருங்க, இந்த மாதிரி நீங்க சூப்பரான குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க வாங்கிக்க முடியும். பாருங்க, இந்த மாதிரி நைட்டிஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இங்க பாருங்க, இதெல்லாம் சூப்பரா இருக்குங்க. இப்ப இந்த சான்ஸே இல்ல. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பிராண்டட்லாம் வெளியில வாங்குனீங்கன்னா அபோவ் தௌசண்ட் ருபீஸ் வரும். இங்க பாருங்க, இதோட டேக்கும் நீங்க பாத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வருதுங்க. பட் நம்ம கிட்ட வெறும் த்ரீ ஹண்ட்ரடுக்குள்ள நீங்க வாங்கிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இங்க பாருங்க, நிறைய அப்டேட் பண்ணிருக்காங்க. ஒன்னொன்னுமே புதுசு புதுசா அவ்வளவு அழகா இருக்கு. ஜீனுக்கான கலெக்ஷன்ஸ், லெகின்கான கலெக்ஷன்ஸ் வாங்கிக்கலாம். இங்க பாருங்க, இது ஃபுல்லாவே ரொம்ப டிஃப்ரெண்டான மாடல்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பிடிக்கும்னா நம்ம ஜிஎம் ட்ரேடர்ஸ் விசிட் பண்ணுங்க. நீங்க Retail shop தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இது எல்லாமே பிராண்டடான குர்த்திஸ்ங்க. ஸோ வந்தீங்க அப்படின்னா ஒரு பல்கான ஒரு ரெண்டாயிரம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். நெக்ஸ்ட் பாருங்க. ஸோ இது பாருங்க, ஃப்ரண்ட்ல எம்ப்ராய்டரிங் போட்ட மாதிரியான கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸும் சூப்பரா இருக்கு பாருங்களேன். செம்ம கலெக்ஷன்ஸ் பாருங்க. ஸோ இதுவே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள். இது ஃபுல்லாவே அந்த கலெக்ஷன்ஸ் தான். ஸோ அது மட்டும் இல்ல, உங்களுக்கு இங்க பாருங்க, லெகின் லெகின் ஜெகின் பாருங்களேன், ஆங்கிள் ஃபிட் லெகின்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ ஆங்கிள் ஃபிட்ல பாக்குறீங்க அப்படின்னாலும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஸோ இல்ல எனக்கு ஃபுல் வேல வேணும் அப்படின்னாலுமே எல்லா கலர் காம்பினேஷன்ஸும் இங்க பாருங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேர் கலருங்க. ஸோ அதுவும் இதெல்லாம் பாருங்க, பிரிஸ்மா பிராண்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப ஹைலைட். ஸோ பிராண்டட் லெகின்ஸ் ஒரு ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு தர்றாங்க அப்படின்னா சான்ஸே கிடையாது. ஸோ அப்படியே வாங்க. ஸோ லெகின்ஸ்ல மட்டும் எல்லா டைப் இதுவும் கிடைக்குதுங்க. ஸோ இது மாதிரி உங்களுக்கு இதுவும் பாருங்க, ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸ்கர்ட் இருக்கு, ரெகுலர் வேர் ஷர்ட் இங்க பாருங்க. இதெல்லாம் வந்து சூப்பர் சூப்பரான கவுன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அழகா இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸும் இருக்கு. ஸோ உமன்ஸ்க்கான கலெக்ஷன்ஸும் இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி நீங்க ஜீன்ல கோட் பாக்குறீங்க அப்படின்னா இது எல்லாமே உங்களுக்கு ஒன் எயிட்டி ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சஸ்ல எடுத்துட்டு போய்க்கலாங்க. பாருங்க, டிஷர்ட் ஃபுல் ஸ்லீவ் வரக்கூடிய டிஷர்ட். ஸோ இந்த மாதிரி ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க வெளியில போனீங்கன்னா above three fifty four. So இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பர் சூப்பரான உங்களுக்கு வந்து ஃபேன்சி மாடல் இருக்கக்கூடிய டாப்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ பாருங்க, டிஷர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள். ஸோ இந்த மாதிரி ஃபுல் லென்த் டிஷர்ட் இருக்கு, இந்த மாதிரி ஆஃப் லென்த் டிஷர்ட்டும் அவைலபிள். ஸோ எல்லாமே நீங்க ரஃப் யூஸ்க்கும் போட்டுக்கலாம், வெளியில ஜீன் கூடயும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி நெ- நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிருக்காங்க. இங்க பாருங்க, ஒவ்வொன்றுமே சூப்பரா இருக்குங்க. இதெல்லாம் கிட்ஸுக்கான ஃப்ராக் கலெக்ஷன்ஸ் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ரொம்ப ரொம்ப கியூட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள். ஸோ இதெல்லாம் பாருங்க, இந்த மாதிரியான டிஷர்ட்ஸ் நிறைய பேருக்கு பிடிக்கும்.
ஸோ பாருங்க, எல்லாமே உங்களுக்கு டிஷர்ட் வெரைட்டி சூப்பரா இருக்கு. எல்லாமே உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டி அந்த ரேஞ்சஸ்ல தான் இருக்கு. ரேட் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்ல இருக்குங்க. ஸோ நீங்க ஷாப்பை டேரக்டா விசிட் பண்ணீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க வாங்கிட்டு போகலாம். ஸோ திருப்பூர் அப்படின்னாலே பனியனுக்கு ஃபேமஸ். அதுவும் நீங்க வந்தீங்க ரீட்டைலுக்கு ஹோல்சேலுக்கு வந்தீங்க அப்படின்னா நம்ம ஜிஎம் ட்ரேடர்ஸ் தாங்க ஃபேமஸ். அந்த அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காகவே அப்டேட் பண்ணிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இங்க பாருங்களேன், நான் எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல, அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ கிட்ஸ்க்கான நியூ பார்ன் பேபிஸ்ல இருந்து மென்ஸ் டிஷர்ட், மென்ஸுக்கு ட்ராக் பேண்ட், டெய்லி வேர், அந்த மாதிரி உங்களுக்கு ஷர்ட்ஸ், பேண்ட் எல்லாமே நீங்க ஒரே இடத்துல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நீங்க வந்து பை பண்ணிக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்வெட்டர் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிள். இங்க பாருங்க, நியூ பார்ன் பேபிஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு இந்த தீபாவளியோட நியூ வரவு கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இனி வந்து மழை சீசன் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் குழந்தைங்களுக்கு தேடிட்டு இருப்பீங்க. அதுவும் எல்லாமே பிராண்டட்ல உங்களுக்கு ஃபாரின் லெவல்ல வச்சிருக்காங்க நம்ம ஜிஎம் ட்ரேடர்ஸ்ல. இங்க பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பர் சூப்பரான ஸ்வெட் செட்ஸ் எல்லாமே அவைலபிள். ஸோ எல்லாமே பிராண்டட்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்க வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும், எல்லாமே எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் மட்டுமே இங்க அவைலபிள். ஸோ கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸும் தாண்டி இங்க பாருங்க, சூப்பர் சூப்பரான உங்க குழந்தைங்கள ஃபாரின் லெவல்ல பார்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து வாங்கலாம். ஸோ இது எல்லாமே கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸ் தான். இங்க பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து இங்க கிடைக்குமா அப்படின்னு நானே ஒரு நிமிஷம் ஆச்சரியம் பார்த்துட்டு இருக்கேன். இங்க பாருங்க, ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க இது எல்லாமே. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே தீபாவளிக்காக இறக்கிட்டாங்க. அதே மாதிரி பெரியவங்களுக்கு பெரிய குழந்தைங்களுக்கான ஸ்வெட்டர்ஸும் உங்களுக்கு அவைலபிள். ஸோ அதுலயே எனக்கு டிஃப்ரெண்டா இந்த மாதிரி புது மாப்பிள்ளையாட்ட வேணும்னாலும் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸும் தீபாவளிக்கு நிறைய அப்டேட் பண்ணிருக்காங்க பாருங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். நீங்க வந்தீங்கன்னா ஷாப் பண்ணீங்கன்னா எதை எடுக்கிறது எதை விடுறது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஸோ இங்க பாருங்க, பெரியவங்களுக்கான டிஷர்ட்ஸும் உங்களுக்கு அவைலபிள். ஸோ எல்லாமே நீங்க ரெகுலர் ஒர்க் பாக்குறீங்க அப்படின்னாலும் சரி, இல்ல வெளியில ஏதாவது டிராவலுக்குலாம் பாக்குறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரியான டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து வாங்கிக்கலாம். மென்ஸுக்கான டிஷர்ட் வந்து பாக்குறீங்க அப்படின்னா இது ஃபுல்லாவே உங்களுக்கு மென்ஸுக்கான டிஷர்ட் தாங்க. ஸோ இங்க பாருங்களேன், அதுல வந்து எனக்கு full half sleeve, full sleeve வேணும், நெக் பனியன் வேணும், காலர் டைப் வேணும், பிளைன் வேணும், டிசைன்ஸ் வேணும், நீங்க எது கேட்டாலுமே நம்ம ஜிஎம் ட்ரேடர்ஸ்ல நீங்க வந்து வாங்கிக்க முடியும். இது எல்லாமே புது வரவு புது லாட் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ லாட் லாட்டா நீங்க எடுக்கணும் அப்படின்னாலுமே நம்ம ஜிஎம் ட்ரேடர்ஸோட ஹோல்சேல் ஷாப் விசிட் பண்ணுங்க. இப்ப பாத்துட்டு இருக்கிறது Retail shop. நீங்க வந்து ஹோல்சேல் தான் கொடுப்பீங்களா, ரீட்டைல் கொடுக்க கிடைக்காதா அப்படின்னு கேட்ட திருப்பூர் மக்களுக்காகவே பாத்தீங்கன்னா நம்ம ஜிஎம் ட்ரேடர்ஸ் உங்களுக்கு Retail shop வந்து ஓபன் பண்ணிருக்காங்க. இது ஃபுல்லாவே ஒரு கலெக்ஷன்ஸ் தான். அது மட்டும் கிடையாது, இங்க பாருங்களேன். ஸோ அந்த மாதிரி கட்டு கட்டாவே இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் டிஷர்ட் நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஸோ இது எல்லாமே தீபாவளியோட புது வரவு. இது வந்து பாத்தீங்கன்னா காலர் டைப்ல வரக்கூடிய டிஷர்ட் தான். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பிராண்ட். இதோட பிரைஸ் பாருங்களேன். ஸோ உங்களுக்கு டூ டூ டபுள் நைன் போட்டிருக்கு. பட் இதெல்லாமே one fifty one one eighty அந்த ரேஞ்சஸ்ல நீங்க வந்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பாக்குறது பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி T shirt with three fourth பேண்ட்ல பாப்பீங்க. இது எல்லாமே டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. சோ இது பாத்தீங்கன்னா ஃபுல் பேண்ட், இது வந்து two thirty, two forty, two fifty அந்த ரேஞ்சஸ் சைஸ் பொறுத்து வந்துடும். பாருங்க, நிறைய மாடல்ஸ் இருக்கு. சோ இது எல்லாமே த்ரீ ஃபோர்த். அதையும் தாண்டி கால் செட்லயே பாத்தீங்கன்னா நைட் பேண்ட் கலெக்ஷன்ஸ் வந்துச்சு, டிஷர்ட் வித் பேண்ட். இதுவும் பாத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இது ஃபுல்லாவே உங்களுக்கு அந்த கலெக்ஷன்ஸ் தாங்க. ஷாப்பை விசிட் பண்றீங்கன்னா ஒண்ணுல ரெண்டுல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் உங்களுக்காகவே இறக்கியிருக்காங்க. சோ இந்த மாதிரி செட் கலெக்ஷன்ஸ் உங்க கிட்ஸுக்கு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஜிஎம் ட்ரேடர்ஸ் விசிட் பண்ணுங்க. ஆன்லைன் அவைலபிளா இருக்கு. சோ ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க எவ்வளவு ஆர்டர்ஸ் பண்ணாலும் நீங்க புக் பண்ணிக்கலாம். இந்த ஒன் மினிமம் வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்காக பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஏன்னா கொரியர் சார்ஜ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹையா நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். ரெண்டு மூணு கலெக்ஷன்ஸ் ஒட்டுக்கா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் சேவ் ஆகும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் நான் சொன்ன பாத்தீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு அவைலபிள். ஸோ பாருங்க, இது ஃபுல்லாவே டிஷர்ட். குழந்தைங்கல இருந்து பாத்தீங்கன்னா பெரியவங்க வரைக்குமே இந்த டிஷர்ட்ஸ் வந்து அவைலபிள். ஸோ இது வந்து பாய்ஸ் டிஷர்ட்டுங்க. பாருங்க, இது எல்லாமே பாய் கிட்ஸுக்கான டிஷர்ட் தான். ஸோ அழகழகா இருக்கு பாருங்க. அதுல இருந்து ஆரம்பிச்சு பெரிய கிட்ஸுக்கான டிஷர்ட்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பெரிய சைஸ் டிஷர்ட்டும் பாத்தீங்கன்னா அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கேர்ள்ஸ்க்காகட்டும் பாய்ஸ்க்காகட்டும் ஒரே இடத்துல தரமான கலெக்ஷன்ஸ் நீங்க எந்த தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம ஜிஎம் ட்ரேடர்ஸ் விசிட் பண்ணுங்க. ஸோ கிட்ஸுக்கான இந்த மாதிரி உங்களுக்கு டிஷர்ட்லாம் பாத்தீங்கன்னா வெறும் நூறு ரூபா மட்டும் தாங்க. இங்க பாருங்க, இது எல்லாமே நூறு ரூபா தான். ஸோ அதையும் தாண்டி இப்ப ட்ரெண்டிங் இருக்கக்கூடிய பாப்கார்ன் டிஷர்ட்டும் பாத்தீங்கன்னா வெறும் நூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம ஜிஎம் ட்ரேடர்ஸ்ல. இங்க பாருங்க, ஃபுல்லாவே நூறு ரூபா தான். இதுல நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள், டிசைன்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. டைரக்டா வந்தீங்கன்னா பாருங்க, இவ்வளவு கலர்ஸ் வச்சிருக்காங்க, நீங்க பார்த்து எடுத்து போலாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஷர்ட் கலெக்ஷன்ஸ் பாக்குறீங்கன்னா வெறும் நூறு ரூபா தான். பாருங்க, இது எல்லாமே பாய் கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதுல எது எடுத்தாலுமே உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ். இல்லைங்க எனக்கு வந்து காலர் டிஷர்ட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது ஃபுல்லாவே உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும் தான். பாருங்க, வெறும் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. பாருங்க, ஒன் சிக்ஸ்டி ஒன் சிக்ஸ்டி தான். இது எல்லாமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு ஜென்ஸுக்கான காலர் டிஷர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஜிஎம் ட்ரேடர்ஸ் பாத்தீங்கன்னா மத்த ஷாப் மாதிரி கிடையாதுங்க. ரீட்டைல்னாலுமே ஒரு ப்ராப்பரா எல்லாமே பண்ணிட்டு தான் Retail shop open பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி ட்ரையல் ரூம் ஃபெசிலிட்டிஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ உங்க பாருங்க, வித் மிரரோடய கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க வந்து வியர் பண்ணி பார்த்து உங்களுக்கு ஃபிட்டா இருக்குதான்னு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்க வாங்கினா போதும். நம்ம ஜிஎம் ட்ரேடர்ஸ்ல ட்ரையல் ரூம் ஃபெசிலிட்டிஸும் உங்களுக்கு அவைலபிள். ஸோ ஒண்ணுக்கு ரெண்டு ட்ரையல் ரூம் வந்து அவைலபிளா இருக்கு. சோ இப்ப பார்த்த எல்லா கலெக்ஷன்ஸும் நீங்க பாத்திருப்பீங்க. நம்ம ஜிஎம் ட்ரேடர்ஸோட Retail shopல தான் பாத்திருக்கோம். சோ இனிமே வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர் மக்களுக்கு கவலையே வேண்டாம். என்னடா ஜிஎம் ட்ரேடர்ஸ் ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தான் கொடுக்குறாங்களா, பண்டல் பண்டலா தான் எடுக்கணுங்கிற கவலை இனிமேல் கிடையாது. நம்ம ஜிஎம் ட்ரேடர்ஸ் உங்களுக்காகவே பாத்தீங்கன்னா Retail shop open பண்ணிட்டாங்க. சோ வேணுங்கிற கலெக்ஷன்ஸ் நீங்க அங்க என்ன கலெக்ஷன்ஸ் பாக்குறீங்களோ, என்ன மாதிரியான மெட்டீரியல்ஸ் பாக்குறீங்களோ சேம் அதே ஃபேப்ரிக் அதே மெட்டீரியல் உங்களுக்கு ரீட்டைல்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சோ கண்டிப்பா விசிட் பண்ண திருப்பூர்ல இருக்கீங்க அப்படின்னா, இல்ல வெளியூர்ல இருந்தாலுமே ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன்லயே உங்களோட புக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. சோ இது மாதிரி புது புது அப்டேட்ஸ்க்கு நம்ம பேஜையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். எல்லாத்துக்கும் ஹாப்பி தீபாவளி. பை.